அசட்டை பண்ணுகிறார்கள். என் மகனே, உன் தகப்பன் புத்தியை கேள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே. ஆமேன்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யோசுவா 1:5. நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பது இல்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 2:10, 11, 12. எப்போதும் ராஜாக்களே, உணர்வடையுங்கள். பூமியின் நியாயாதிபதிகளே, எச்சரிக்கையாயிருங்கள். பயத்தோடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்தோடனே களி கூறுங்கள். குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியை அறியாமலும் இருக்கும்படிக்கு அவரையே முத்தம் செய்யுங்கள். கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி எரியும். அவரையே அண்டிக் கொள்கிற யாவரும் பாக்கியவான்கள். ஆமென்.
கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார்கள் பாக்கியவான்கள். அவருடைய சாட்சிகளை கைக்கொண்டு அவர்களை முழு இருதயத்தோடும் தேடுகிறபடி அவர்கள் பாக்கியவான்கள்.
சங்கீதம் 119:9. வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தின்படி தன்னை காத்துக்கொள்கிறதில்தானே. என் முழு இருதயத்தோடும் உம்மை தேடுகிறேன். என்னை உமது கற்பனைகளை விட்டு வழி தப்ப விடாதேயும். உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன். கர்த்தாவே, நீர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர். உமது பிரமாணங்களை எனக்கு போதியும். உமது வாக்கின் நியாயத்தீர்ப்புகளை எல்லாம் என் உதடுகளாலே விவரித்திருக்கிறேன். திரளான செல்வத்தில் களிகூருவது போல உமது சாட்சிகளின் வழியே களிகூருகிறேன். உமது கட்டளைகளை தியானித்து உமது வழியில் கண்ணோக்குகிறேன். உமது பிரமாணங்களை மனமகிழ்ச்சியாக இருக்கிறேன். உமது வசனத்தை மறவேன். ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 8. எங்கள் ஆண்டவராகிய கர்த்தாவே, உம்முடைய நாமம் பூமியெங்கும் எவ்வளவு மேன்மையாயிருக்கிறது. உம்முடைய மகத்துவத்தை வானங்களுக்கு மேலாக வைத்தீர். பகைஞனையும் பழிக்காரனும் அடக்கிப்போட தேவரீர் உம்முடைய சத்துருக்களின் மீது குழந்தைகள் பாலகர் வாயினால் பலனுண்டு பண்ணினீர். உமது விரல்களால் கிரியையாகும் உம்முடைய வானமெங்கும் நீர் ஸ்தாபித்தீர். சந்திரங்களையும் நட்சத்திரங்களும் நான் பார்க்கும்போது மனுஷன் நீர் நினைத்திருக்கும் மனுஷகுமாரனை நீர் விசாரிக்கும் அவன் எம்மாத்திரம் என்கிறேன். ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிகள் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிகள் 6:25. உன் இருதயத்திலே அவள் அழகை இச்சியாதே, அவள் தன் கண்ணிமைகளால் உன்னை பிடிக்க விடாதே. விபச்சாரியின் நிமித்தம் ஒரு அப்பத்துணிக்கையும் இழக்க வேண்டியதாக இருக்கும். வேசி நிமித்தம் ஒரு அப்பத்துணிக்கையும் இழக்க வேண்டியதாக இருக்கும். விபச்சாரியானவள் அருமையான உயிரை வேட்டையாடுகிறாள். உன் வஸ்திரம் வேகாமல் எவ்வளவு நெருப்பை மடியிலே வைத்து கொள்ளக்கூடுமோ? உன் கால் சுடாமல் எவ்வளவு தழலின் மேல் நடக்கக்கூடுமோ? பிறனுடைய மனைவியின் இடத்தில் பிரவேசிக்கிறவனும் அப்படியே அவளை தொடுகிறவனும் ஆக்கினைக்கு தப்பான். திருடன் தன் பசியை ஆற்ற திருடினால் ஜனங்கள் அவனை இகழமாட்டார்கள். ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 146. அல்லேலூயா. என் ஆத்துமாவே கர்த்தரை துதி. நான் உயிரோடு இருக்கும் மட்டும் கர்த்தரை துதிப்பேன். நான் உயிரோடு இருக்கும் மட்டும் கர்த்தரை துதிப்பேன். பிரபுக்களையும் இரட்சிக்க திராணியில்லாத மனுபுத்திரரையும் நம்பாதேயுங்கள். அவனுடைய ஆவி பிரியும், அவன் தன் மண்ணுக்கு திரும்புவான். அந்நாளிலே அவனுடைய யோசனைகள் அழிந்து போகும். யாக்கோபின் தேவனை தன் துணையாக கொண்டிருந்து தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிறவன் பாக்கியவான். வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகளிலுள்ள யாவையும் உண்டாக்கினவர். அவர் என்றென்றைக்கும் உண்மையை காக்கிறவர். அவர் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் செய்கிறார். பசியாயிருக்கிறவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறார். கட்டுண்டவர்களை கர்த்தர் விடுதலையாக்குகிறார். குருடரின் கண்களை கர்த்தர் திறக்கிறார். மடங்கடிக்கப்பட்டவர்களை கர்த்தர் தூக்கி விடுகிறார். நீதிமான்களை கர்த்தர் சிநேகிக்கிறார். பரதேசிகளை கர்த்தர் காப்பாற்றுகிறார். அவர் திக்கற்ற பிள்ளைகளையும் விதவைகளையும் ஆதரிக்கிறார். துன்மார்க்கரின் வழியோ கவிழ்த்து போடுகிறார். கர்த்தர் சதா காலங்களிலும் அரசாளுகிறார். சீயோனே, உன் தேவன் தலைமுறை தலைமுறையாகவும் ராஜரீகம் பண்ணுகிறார். ஆமென்.